சேர்ந்தேனே என் பாதை தேர்ந்தேனே உள்ளோடு நின்றாடும் நீரோடு நீராட இந்தாகம் தீர்கிறது இல்லாதொரு இல்லத்தில்லாம இல்லாமல் உன்னாலே தீர்கிறது உன்னாலே தீர்கிறது தென்னாடுடைய பரம்பொருளே உன் பேர் சொல்ல வரும் பொருளே உன்னை பாடும் என் குரலே சிவ சிவா நன்மை தீமை நடுவினிலே நெஞ்சம் ததும்பும் பொழுதினிலே நை பற்றி உயிர் தேர்ந்தேன் சிவா இல்லாத ஒன்றை எண்ணாலும் இன்னும் உம்மதி இன்றே நான் இருந்தேன் முன்னாலே தான் நீ கண்டாலே காடும் எல்லாமே மாயை என்றிருந்தேன் உள்ளாத புழுவாய் நான் செய்த பாவம் எண்ணாலும் குறத்த நிலை குழைந்தேன் உன் பாதம் தீண்டி என் பாவம் போக்கி முன்னில் என்னை சரணடைந்தேன் திருநாடுடைய பரம்பொருளே சொல்ல வரும் பொருளே உன்னை பாடும் குரலே கூறலே சிவா நாடுடைய பரம்பொருளே உன் பேர் சொல்ல வரும் பொருளே உன்னை பாடும் என் கூறலே சிவசிவா நன்மை தீமை நடுவினிலே நெஞ்சம் ததும்பும் பொழுதினிலே உன்னை பற்றி உயிர் தெழுந்தேன் சிவசிவா ஒன்றை நாளும் இன்னை நிம்மதி இன்றி நான் இருந்தேன் உன்னாலே தானே கண்ணாலே காணும் எல்லாமே மாயை என்றிருந்தேன் புழுவாய் நான் செய்த பாவம் என்னாலும் நிலை குழைந்தேன் பாதம் தீண்டி என் பாவம் போ